கும்மிடிப்பூண்டி அருகே 10 வயது சிறுமியின் வாயை மூடி கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளியை கைது செய்ய கோரி அதிமுகவின் சார்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி பெண்கள் முழக்கமிட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். ஆரம்பாக்கம் காவல் நிலையம் நோக்கி வந்த அதிமுகவினரை கயிறு கட்டி தடுத்து போலீசார் நிறுத்தியுள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் முருகன். வணக்கம் சார், நீங்க விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கம் பகுதியில் 10 வயது சிறுமி வடமாநில இளைஞரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் போலீசார் தொடர்ந்து 8 சிறப்பு தனிப்படைகளை அமைத்து தேடி வரும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே இன்று அதிமுகவை சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் ஆரம்பாக்கம் காவல் நிலைய வளாகத்தில் இருந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது திடீரென போலீசாருக்கும் போராட்டக்காரருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் 8 நாட்களாகியும் ஏன் இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்கவில்லை என சொல்லி தொடர்ந்து பொதுமக்கள் போலீசாரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பிறகு வாக்குவாதம் முற்றிய நிலையில் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் 200க்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடமும் கட்சிக்காரர்களிடமும் போலீசார் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு விரைந்து குற்றவாளியை நாங்கள் கண்டுபிடித்து விடுவோம், சிறிது கால அவகாசங்கள் கொடுங்கள் என்று கேட்டு வருகின்றனர். இருப்பினும் அதை மறுத்து சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் ஆரம்பாக்கம் பகுதியில் பெரும் பரபரப்பான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.